தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 11, இறை திருவசனம் 23. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பங்கள் எப்போதும் நன்மை பயக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள பெரிய வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததையோ கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததொரு கூட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. ஓ உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். ஓ உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள.
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று கூறிய ஆண்டவரே, வழியுமாய் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேச தகப்பனை இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். எங்கள் சொந்தமாக பந்தமாக நேசராக இருப்பவரே நன்றி செலுத்துகின்றோம். இதோ நாங்கள் இந்த நாளில நீர் கொடுத்த நாளில நீர் கொடுத்த ஒவ்வொரு நிமிடத்தையும் மனமுவந்து ஏற்ற நொடி பொழுதிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் கண்ணீர் யாவையும் துடைத்து கவலைகளை தீர்த்து கண்மணியாய் எம்மை காத்து வந்தீரே, நன்றி ஆண்டவரே. தாயும் தகப்பனும் தாங்கும் சுமை தாங்கியும் நீர் ஆண்டவர. உன்னை படைத்த ஆண்டவரோ உன்னை கைவிட மாட்டார், கை நெகிழவும் மாட்டார் என்ற வார்த்தைக்கிணங்க எம்மை விட்டு விலகாது கைவிடாத தகப்பனே நன்றி செலுத்துகின்றோம். மலைகளைப் போல உம்மை நாங்கள் நம்பினோம் ஆண்டவர. மார்போடு எம்மை அணைத்து வழி நடத்தினீர், நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவர. உமது கிருபை எங்களை விட்டு நீங்காமல் அகலாமல் இருந்தது தகப்பனே, உமக்கு நன்றி தாண்டவர. நம்பினோர் எம்மை கைவிட்டாலும் வாக்கு மாறாத வல்லமையில் ஆண்டவராயிருக்கின்ற நீர் எமக்கு எல்லாமுமாயிருந்தீர். உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர. எம்மை மறவாத ஆண்டவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வருடங்கள் காலங்களாய் எம்மை வழுவாமல் காத்து கொண்டு வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் வலக்கரத்தால் நீர் எம்மை தாங்குகின்றீரே, நன்றி செலுத்துகின்றோம். உம் சிறகால் எம்மை மூடி காத்து கொண்டு வருகிறீரே, நன்றி செலுத்துகின்றோம். வாக்குத்தத்தத்தை கொடுத்து எம்மை நீர் சிறந்த ஒரு ஆன்ம பலமூட்டுகின்ற எல்லாமுமாய் இருக்கிறீரே, நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. யார் மறந்தாலும் நீர் எம்மை மறவாமல் அன்பு செய்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பயங்கள் யாவும் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் என் பக்கத்தில் இருப்பதால் நாங்கள் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. துணையாக வாரும், பலமாக வாரும், அரசராக வாரும், இரட்சகராக வாரும். நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் மேலானவர் நீர், எல்லாரிலும் பெரியவர் நீர், சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவர் நீர் ஆண்டவரே. உம்மை போன்று வேறு எந்த தெய்வமும் எமக்கு இல்லை ஆண்டவரே. உம்மை விட வேறு யாரும் இந்த உலகத்துல முக்கியமில்லை ஆண்டவரே. எனவே இதோ இந்த நேரத்துல இதோ ஒன்றும் இல்லாமையாயிருந்த எம் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்துகின்ற உமது பேரன்பை இந்த நாள் முழுவதும் நாங்கள் சுவைத்திருக்கின்றோம். இந்த இரவு பொழுதிலும் தகப்பனே, உமது அன்பு கரம் எங்களை புடைசூழ்ந்து வருவதாக, உமது ஆசீர்வாதம் எங்களை முழுவதும் நிரப்புவதாக, உமது இரக்கம் எங்களை முற்றிலும் ஆட்கொள்வதாக என்று இதோ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை அர்ப்பணித்து முழந்தாள் பணியிட்டு சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். எம் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தி உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து உமது பராமரிப்பினை நிறைவாக கொடுத்து இந்த இரவு வேளையில எங்களை காத்து ரட்சித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இன்று பிறந்த நாள், திருமண நாள், இன்னும் பல குடும்ப விழாக்களை கொண்டாட மகிழ்ந்தவர்களையும் நன்றி நிறை உள்ளத்தோடு ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.